ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு இப்போ பார்க்க போகிற பதிவு வந்துக்கிட்டு அஷ்டமச்சனி இந்த ஜாதகருக்கு என்ன செய்யும் அப்படிங்கிற அமைப்பு தாங்க. அஷ்டமச்சனி எல்லாருக்கும் தாங்க வரும். வரும் பொழுது அதாவது பௌர்ணமி அமைப்பில் சூரிய சந்திரர்கள் வெளிச்சமாக இருக்கணும், சனி சனி பகவான் வந்து வெளிச்சமாக இருக்கணும், தசாபுத்திகள் நல்லா இருக்கணுங்க. அஷ்டமச்சனி எதுவுமே எறும்பு வெளிச்சமாக இருக்குமுங்க. அடிப்படை ஜாதகம் வலுவளந்து அமாவாசை அமைப்பில் இருந்து, அமாவாசை விதிவிலக்கு இருக்குது, எல்லாமே விதிவிலக்கு தாங்க. அதில் இருந்து தசாபுத்தி சரியில்லைன்னா பாதிக்கத்தாங்க செய்யும். அஷ்டமச்சனினா ரெண்டாம் இடத்தை பார்க்கும். குடும்பத்தில் கலகம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத தன்மை, உறவினர்கள் வயதானவங்கனால அவங்களுக்கு ஆரோக்கிய குறைவு தாங்க அஷ்டமச்சனி செய்யும். சனி இங்கே தெய்வம்லாம் கிடையாதுங்க. சனி வந்து ஒரு இருள் கிரகம், முழு பாவ கிரகம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறது இல்லாமல் உங்கள் உறவினர்களும் பார்க்கணும். அதேமாதிரி தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டும் இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஜாதகர் வந்து பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரெண்டு ஐம்பது மதியம் பிறந்திருக்காரு. மதுரையில் ஐம்பத்தோரு வயசு ஆகுது. ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. புதன் தசை பதினாலு வருஷம் எட்டு மாதம் பதிமூணு நாள் இருக்க பிறந்திருக்காரு. தேய்பிறை துவாதசி. இங்கே தேய்பிறை துவாதசியாக சனி படுத்துன்றேன். விதிவிலக்கு. சூரியன் வந்து யாராவது ஒருத்தர் சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து குரு குரு பார்வை வாங்குறாரு. சந்திரன் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. அமாவாசை தோஷம் இல்லை, அப்பா அம்மா இருக்காங்க, உடல்நல பிணியோடு இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ அஷ்டமச்சனி வந்திருக்கு. தசாபுத்தியை பார்க்கணும். சனி வந்து இங்கே வந்து நட்பு நிலையிலிருந்து குரு பார்வை வாங்குறாங்க. லக்னாதிபதி வேற, சரியா? கடகத்துக்கு ஆகாதவர் தான், இருந்தாலும் லக்கணத்துக்கு நல்லவர். இப்படி நிலைமையில் தசாபுத்தியை பார்க்கணும். தசாபுத்தி சந்திர தசை தாயாரை இயக்குது, மனைவியை இயக்குது, குடும்பத்தை இயக்குது. செவ்வாய் புத்தி இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. செவ்வாய் புதனோடு சேர்ந்திருக்காரு, ஆகாது, நல்ல பார்வை இல்லை. புதன் இங்கே ஆட்சி உச்சம், செவ்வாய் வந்து யுத்தத்தில் புதன் தான் ஜெயிக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிறணும். அப்போ தாயார் நாலாம் இடம், செவ்வாய் சேரக்கூடாது, புதன் சேரக்கூடாது. தாயாருக்கு உடல்நல பிணி. தந்தையார் சனி சனி வந்து சூரியனை பார்க்குற நிலைமையில் இருக்குது. ஒன்பதாம் அதிபதி புதன், செவ்வாய் சேரக்கூடாது. வாகன தொழிலில் இருக்கார், அதுலேயும் அதிருப்தியாக இருக்கார். அப்போ அஷ்டம சனி அடிப்படையில் வருமானத்தை குறைக்கலை. இவர் ஒரு டிரைவர், கனரக லாரி டிரைவருங்க. வருமானம் இருக்குது, குடிப்பழக்கம் இருக்குது, தாயார் உடல்நல பிணியாக இருக்குது. இவர் குடிக்கிறதுனால வேலையில் பின்னடைவு வருது. இதுதான் அந்த அஷ்டம சனி செய்யுதுங்க. அஷ்டம சனி என்ன செய்யுங்கிறத அடிப்படை ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு, சனி பகவான் எப்படி இருக்காரு, நல்ல லக்கணம், அவருக்கு ஏற்ற லக்கணமா அவருக்கு ஏற்ற ராசியான்னு பார்த்துக்கிட்டு தசாபுத்தி அமைப்புகளை பார்க்கும் பொழுது தெளிவாக அஷ்டம சனி என்ன செய்யுன்னு பார்த்துடலாம். பயப்படவே தேவையில்லை.
ஆயுள் பலம் நல்லா இருந்துச்சுன்னா அஷ்டமச்சனி, இப்போ சிம்மத்துக்கு அஷ்டமச்சனி வருதுங்க. வேத அமைப்புன்னு ஒன்று கண் கணிக்கணும். இப்போ அவர் இருக்கிற இடத்துக்கு பின்னாடியோ பின்னாடி பன்னெண்டாம் இடத்துல ஒரு இருட்டு இருக்குது, அப்போ அது செயல்படாது அப்படின்னு அர்த்தம். வேதை இதுக்கு பேர். அதை அடுத்த வீடியோவில் நம்ம போடுவோம். இப்போ இந்த அமைப்பில் இவருக்கு வந்து வருமான குறைவுலாம் இல்லை, வீட்டில் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம்லாம் இல்லை. ஏன்னா அடிப்படை ஜாதகம் ரெண்டில் குரு இருக்குது, புரியுதுங்களா? வருமானம் பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு, இருந்துக்கிட்டு இருக்கும். அடிப்படை பலம், அடிப்படை பேஸ் அது நல்லா இருக்குது. அப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி வருதுங்க. அப்போ ஆரோக்கியம், அதாவது ஆயுள் பலம் நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கு அஷ்டமச்சனி ஒன்றுமே பண்ணாது, ஆரோக்கிய குறைவு கொடுக்கும். மருந்து மாத்திரை எடுத்துக்கிறணும். அதுவும் ஆரோக்கிய குறைவு சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்தால் மட்டும், வேறு தசாபுத்தி நடந்தால் இது ஒன்றுமே செய்யாதுங்க, பயப்படவே தேவையில்லை. பரிகாரமாக காலபைரவரை வழிபட்டுக்கலாம். அஷ்டமச்சனி என்ன செய்யும்னு நீங்கள் கேட்டால் கூட உங்கள் ஜாதகத்தில் தெளிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.